பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பு வடக்கு கிழக்கு பகுதி வாழ் ஈழத்தமிழர்களுக்கு மிக முக்கியமான உறுதிமொழி ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் இதற்கு பின்னுக்கு பேசு பொருளாக இருக்குது. அதே போல பலரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கீழ் அமையப்பெறப்போகிற புதிய அமைச்சரவை பற்றி இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயத்தை அரச தரப்பு வெளியிட்டிருக்குது. இதற்கு பின்னணியில பல புதிய திட்டங்கள் எல்லாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் திட்டப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம 60 மில்லியன் ரூபாய் மோசடி செய்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுல முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவருடைய மருமகனும் சிக்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில பாரிய சதிச்செயல்கள், பாரிய திருட்டு சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்குது. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, ஜனாதிபதி அனுரகுமாரவால திட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைச்சரவை சார்ந்த புதிய திட்டங்கள் என்ன, அதே போல இந்த ஈழத்தமிழர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பு வழங்கியிருக்கக்கூடிய அந்த உறுதிமொழி என்ன, இதற்கு பின்னணியில என்ன விடயங்கள் எல்லாம் பேசுபொருளாயிருக்கின்ற பற்றி தான் இந்த காணொலி விளக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க உங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னால், இலங்கையினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் நேற்று முன்தினம் நடைபெற்றிருந்தது. இதற்கு பிறகு வெளியாக இருக்கக்கூடிய பெறுபேறுகளினுடைய அடிப்படையில் 159 ஆசனங்கள், அதாவது தேசிய பட்டியல் உள்ளடங்களாக 159 ஆசனங்களை கைப்பற்றி தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தனதாக்கி கொண்டது. இதற்கு பிறகு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கிற முகமா ஒரு கருத்தொன்றை வெளியிடுறார். இதுல வந்து மிக குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதி வாழ் ஈழத்தமிழர்களுக்கு அவர் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கார். எப்படி என்று சொன்னா, முதல்ல நன்றி என்று சொல்லி தொடங்குற அவர் இந்த வடமாகாணத்தில் இருந்து மட்டும் 5 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி தனதாக்கி கொண்டிருக்கார். உண்மையிலேயே இது வந்து மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லியும், மிக குறிப்பாக யாழ்ப்பாணம் வந்து மிக அதிகமான ஆசனங்கள், அதாவது 3 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கி இருக்குது. உண்மையிலேயே இந்த மக்களுக்கு தாங்கள் எப்பயுமே நன்றியுடையவராக இருப்போம் என்று சொல்லியும், இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் உடனடியாக தீர்த்து வைக்கப்படும் என்ற மட்டும் இல்லாம தேசிய மக்கள் சக்தி மீது இந்த தமிழ் மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நாங்கள் எப்பவுமே காப்பாற்றுவோம் என்று சொல்லியும், இவர்கள் சார்ந்த சகல விடயங்களையுமே உடனடியாக தீர்த்து வைக்கிறதாக ஒரு உறுதிமொழி ஒன்றை நேற்று அவர் வழங்கியிருக்கார். ஆக இவர் வழங்கியிருக்கக்கூடிய இந்த உறுதிமொழிகளுக்கு பிற்பாடு மிக பிரதானமாக 5 கேள்விகள் எழுது. எப்படி என்று சொன்னால், முதலாவது விடயம் காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம், இரண்டாவது காணி விடுதலை, பௌத்தமயமாக்கல், 13ஆம் சீர்திருத்தம், வெளிநாட்டு விசாரணை. இந்த 13ஆம் சீர்திருத்தம் சார்ந்தும் வெளிநாட்டு விசாரணைக்கும் அறவே இடமில்லை என்று சொல்லி ஏற்கனவே ஜனாதிபதி அனுரனுடைய தரப்பு தெரிவிச்சிருக்குதாக. இந்த காணாமலாக்கப்பட்ட விவகாரம் சார்ந்து இவர்கள் என்ன செய்ய போறார்கள் ஏனென்று சொன்னா, இதுவரைக்கும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ ஜனாதிபதி கூட பதிலளிக்காத ஒரு விடயமாக இன்று வரைக்கும் எத்தனையோ வருடக்கணக்காக இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு போராட்டங்கள் தொடருது. இது சார்ந்து எந்த ஒரு அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கல. ஆக இப்ப ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி அனுர தமிழர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாக்குறுதியின் பிரகாரம் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறார்? இரண்டாவது விடயம் காணி விடுதலை. இந்த காணி விடுதலை சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய தரப்பு அண்மையில் ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட இன்னமும் விடுவிக்கப்படாத காணிகள் எவ்வளவோ இருக்குது. மிக குறிப்பாக குருந்தூர் மலை பிரச்சனை இருக்குது, வெடுக்குநாரி மலை பிரச்சனை இருக்குது. இது மட்டும் இல்லாம பௌத்தமயமாக்கல் என்ற பேர்ல எத்தனையோ விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்குதாக. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதிலிருந்து தான் இவர்கள் தமிழர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய வாக்குறுதியை தமிழர்கள் நம்பலாமா இல்லையா என்று சார்ந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். இது மட்டும் இல்லாம இந்த முறை யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்கள் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய 3 பேர். இதுவரை காலமும் வேறு வேறு கட்சியில இருந்து தான் பாராளுமன்றத்துக்கு போயிருந்தவர்கள். அமைச்சு பதவிகள் கூட வேறு கட்சியினருக்கு தான் வழங்கப்பட்டது. ஆனா இந்த முறை பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்கள் ஆளும் தரப்புல இருந்து 3 பேர் போகிறார்கள். வடமாகாணத்தில் இருந்து மட்டும் 5 பேர் போகிறார்கள். ஆக எங்களுக்கு இருக்கக்கூடிய பலம் என்றது மிக பெரிது. அப்ப தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றம் செல்லக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் தமிழர்களுடைய நலனுக்காக என்ன விடயங்கள் பேச போகிறார்கள், எப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்க போகிறார்கள் என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிக குறிப்பாக ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுறதால தமிழர் பிரதேசம் மிக குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு அமைச்சர் பதவி, அதுவும் ஆளும் கட்சியிலிருந்து கிடைக்க எங்களுக்கு இருக்கக்கூடிய பலங்கள், நாங்கள் பேசக்கூடிய விடயங்கள் என்றது மிக அதிகமாகவே எங்களுக்கு இருக்குதாக. இது சார்ந்து என்ன நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்க தான் ஜனாதிபதி அனுரகுமாரவின் கீழ் அமையப்பெற போகிற இந்த புதிய அமைச்சரவை பற்றி இன்றைக்கு அரச தரப்பு ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்குது. என்னென்னு சொன்னா, எதிர்வருகிற 18ஆம் தேதி, அதாவது நாளை மறுதினம் இந்த புதிய அமைச்சரவை கூட இருக்கிறதாகவும், இந்த அமைச்சரவையில 25 அமைச்சர்களும் அவர்களுக்கு கீழே 25 பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்பட போகிறார்கள். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புதிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த முறை எந்த ஒரு ராஜாங்க அமைச்சர்களும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுர சொல்லியிருக்கார். ஆக ஏன் ராஜாங்க அமைச்சர்கள் நியமிக்கப்படலை என்று சொல்லி ஒரு புதிய கேள்வியை இதுக்குள்ள நாங்கள் கேட்டுக்கொள்ளலாம். உண்மையிலேயே இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் ஆட்சியை விட்டு போனதுக்கும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதற்கும் இந்த ராஜாங்க அமைச்சர்கள் தான் காரணம், இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகைகளும் அதிகாரமும் தான் காரணம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பேசுபொருள் உலாவிக் கொண்டிருந்ததாக இதுகளை காரணமாக வச்சு கொண்டுதான் இப்ப இந்த அரசாங்கத்தில் இந்த ராஜாங்க அமைச்சு பதவி நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். என்னதான் இருந்தாலும் எதிர்வருகிற 18ஆம் தேதி புதிய அமைச்சரவை கூடி முடிவெடுத்த பிறகு, எல்லா அமைச்சர்களும் நியமிக்கப்பட்ட பிறகு வெளிவரக்கூடிய உரைகள்ல இருந்துதான் இந்த ராஜாங்க அமைச்சு பதவி ஏன் கொடுக்கப்படலை என்று சொல்லி ஒரு தெளிவான முடிவுக்கு நாங்கள் வந்து கொள்ளலாம். என்னன்னு சொன்னா, ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருந்ததன்படி மிக பிரதானமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, ஹரிணி அமரசூரிய, அதே போல் அமைச்சரவை பேச்சாளர் விஜித்த ஹேரத், இவர்கள் மூவருக்கு கீழே தான் எல்லாமே செயற்படும் என்று சொல்லியும் சகல விடயங்களையுமே தாங்கள் கண்காணிப்போம் என்று சொல்லி ஒரு இறுக்கமான நடைமுறையை ஜனாதிபதி அனுரகுமார கொண்டு வந்தவர். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, அவர்களுக்கு தெரியாம எந்த ஒரு விடயங்களும் செய்ய இயலாது, எந்த ஒரு சலுகைகளும் இல்லை, அதிகாரங்கள் பயன்படுத்தப்பட இயலாதுன்றேக ஒரு நேர்கோட்டில் ஒழுங்கான அரசாங்கம் நடக்கும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையை தக்க வச்சுக் கொள்றதுக்கு தான் இந்த ராஜாங்க அமைச்சு பதவி வழங்கப்படலையான்னு சொல்லி ஒரு புதிய கேள்வியும் இருக்குது. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிக குறிப்பாக எதிர்வருகிற 21ஆம் தேதி புதிய பாராளுமன்றம் கூட காத்திருக்குது. இந்த புதிய பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக போக போறார்கள். இதுவரைக்கும் பாராளுமன்றத்துக்குள்ள நுழையாத புதிய முகங்களாக இருக்க போது இவர்களுடைய கன்னியுரைகள் எல்லாம் இடம்பெற காத்திருக்குது. மிக குறிப்பாக யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி சார்ந்து போட்டியிட்டு இருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கன்னியுரையும் இடம்பெற காத்திருக்குது. ஆக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் இடம்பெற போகுது. இந்த யாழ்ப்பாணம் வன்னி தேர்தல் தொகுதி சார்ந்து பாராளுமன்றம் போகிறவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தகுதியுடையவர்களா இல்லை இன்னும் இவர்களுடைய தெரிவுகளில் கவனம் வேணுமா என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் என்ன மாதிரியான மனநிலையில மக்கள் இருக்கிறார்கள்ன்றதை தெரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம 60 மில்லியன் ரூபாய் மோசடி செய்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுல முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவருடைய மருமகனும் சிக்கியிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இலங்கையில இந்த வாகன பிரச்சனை இப்ப மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. இந்த வாகனங்கள் மறைக்கப்பட்டு வர்றது, நிறங்கள் மாற்றி பாவிக்கிறது, இறக்குமதி செய்யாம திருடி கொண்டு வர்றதுன்னு சொல்லி பல விடயங்கள் பேசு பொருளாக இருக்குது. இதற்கு பின்னணியில முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இப்ப சிறைக்குள்ள இருக்கிறார். அதே போலதான் ஒரு BMW வாகனம், ஒரு மிட்சுபிசி வாகனத்தை போலீஸ் தரப்பு கண்டுபிடிச்சிருக்குது. இதற்கு பின்னணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விசாரணையில ஒருவர் சிக்கியிருக்கார். அவருக்கு பின்னுக்கு முன்னாள் அமைச்சர் ரோஹித அபே குணவர்த்தன சிக்கியிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். என்ன நடந்திருக்குது என்று சொன்னா, இந்த வாகனங்களை வந்து வெளிநாடுகள்ல இருந்து ஒவ்வொரு ஒரு நேரத்தில் ஒவ்வொரு ஒரு உதிரி பாகங்களாக இங்க கொண்டு வந்து இங்க அதை மீள கட்டமைச்சு வாகனங்களாக பயன்படுத்தி இருக்கார்கள். இதை வந்து இன்று வரைக்கும் எந்த ஒரு திணைக்களத்திலையும் பதிவு செய்யல. அது வேறு வேறு பேர்களில் ஓடி திரிஞ்சிருக்குது. அதே போல இந்த மிட்சுபிசி வாகனங்கள் கூட முதல் ஒரு நிறத்தில் பயன்படுத்தப்பட்டதாகவும் இப்ப அது வேறு ஒரு நிறம் மாற்றி இருக்கிறதாகவும் இந்த வாகனங்கள் எல்லாமே திருடப்பட்ட பின்புலம் கொண்ட வாகனங்கள் என்று சொல்லி திட்ட தெளிவான அறிக்கைகள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இப்ப இந்த மச்சான் என்று சொல்லப்படுகிறவர் மேல வெளிநாட்டு பயணத்தடை விதிச்சிருக்குது. அவர் வந்து இலங்கையில இருக்கிறாரா இல்லையா என்று சொல்லியே பல சந்தேகங்கள் நிலவி கொண்டிருக்கிறதால ஒருவேளை இலங்கையில இருந்தா அவர் வெளிநாடுகளுக்கு போகாம இருக்க வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா அவரை போலீஸ் தரப்பு தேடி வருது, இன்று வரைக்கும் கண்டுபிடிக்கல. சோ இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய தரப்பு என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகுது, பக்கச்சார்பில்லாத ஒரு முடிவெடுத்து இவருக்கும் அதற்கான தண்டனைகள் கிடைக்கப்படும் என்று சொல்லித்தான் பேசுபொருளாக இருக்குது. ஆக மிகப்பெரிய அரசு சொத்துக்கள் எல்லாம் இதற்கு முன்னுக்கு இருந்தவர்களாக தெரிந்தே வீணடிக்கப்பட்டிருக்குது. அதிகாரத்தில் இருந்தவர்களே, அதாவது குற்றங்களை தண்டிக்க வேண்டியவர்களே குற்றங்களை மிக பலமாக செஞ்சிருக்கிறார்கள், மிக வெளிப்படையாக செஞ்சிருக்கிறார்கள். ஆக இதுக்கு ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன மாதிரியான பதில்கள் எடுக்க போது, எப்படியான ஒரு கட்டமைப்பை நிர்வகிச்சு இந்த விடயங்களை தடுக்கலாம் என்றதை சார்ந்துதான் இப்ப சமூகத்தில் ஒரு பேசுபொருள் இருக்குது. என்னன்னு சொன்னா, ஊழலை ஒழிக்கிறோம் என்றது சார்ந்து ஊழலை அடிமட்டத்திலிருந்தே ஒழிச்சு கொண்டு வரும்போதுதான் இது முற்றுமுழுதாக ஒழியும் என்றது மறுக்க முடியாத உண்மை. பாடசாலைகளில் தொடங்கி வகுப்பறைகளில் தொடங்கி வேலை செய்கிற அலுவலகங்களில் இருந்து சகல இடங்கள்லையும் இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த ஊழல் பொறியோடி போயிருக்குதாக. பாடசாலைகளில் அதிபர்கள் செய்கிற ஆசிரியர்கள் செய்கிற ஊழல்கள்ல இருந்து மருத்துவமனைகள் சார்ந்து அலுவலகங்கள் சார்ந்து நடக்கிற ஊழல்களை நிப்பாட்டினால்தான் அதற்கு பிறகு நடக்கக்கூடிய ஊழல்கள் எல்லாமே தடுக்கப்படும் என்றது மாற்று கருத்துக்கு இடமில்லாத விடயம். ஆக இது சார்ந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய மிக குறிப்பாக இந்த பாடசாலைகள் சார்ந்து அக்கறையோடு இருக்கிறார். ஸோ அவர் நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழர் பிரதிநிதிகள் சார்ந்து போகக்கூடியவர்களும் நல்ல பலமானவர்கள், சமரசம் இல்லாத சண்டை செய்யக்கூடியவர்கள். மிக குறிப்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் இருக்கிறார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இருக்கிறார். அதே போல ஆளுங்கட்சி சார்ந்து மூவர் இருக்கிறார்கள். அதே போலதான் வன்னி தேர்தல் தொகுதியுமாக நல்ல தெரிவுகளா இருக்குதா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.